திண்டுக்கல் மதர் தெரசா லயன்ஸ் சங்கத்தின் 11வது ஆண்டு புதிய நிர்வாகிகள் பணி ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 2 லட்சம் மதிப்பிலான நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. திண்டுக்கல் மதர் தெரசா லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகளை முன்னாள் ஆளுநர் பாண்டியராஜன் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தலைவராக லயன்ஸ் சங்கத்தினுடைய சைலேந்திர ராய் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். செயலாளராக ராமச்சந்திரன், பொருளாளராக மணிகண்டன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் ஆளுநர் அறிவழகன் அவர்கள் சங்கத்திற்கு புதிய உறுப்பினர்களாக 11 பேரை சங்கத்தில் இணைத்து கொண்டார். அவர்களுக்கு லயன்ஸ் சங்கத்தினுடைய எம்பளம் பதிக்கப்பட்ட பட்டன்கள் வழங்கப்பட்டு புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் சேர்த்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சங்கங்களுக்கு வந்திருந்த அனைத்து நபர்களிடமும் முன்னாள் ஆளுநர்கள் லயன்ஸ் சங்கத்தின் விதிமுறைகளை பற்றியும் ஏழை எளியோர்களுக்கு சேவைகள் செய்வது குறித்தும் எடுத்து கூறினர். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் உள்ள அனைத்து லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர், செயலர், பொருளாளர்கள் ஆகியோர் புதிய நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதிய நிர்வாகிகளாக பதவியேற்று கொண்ட தலைவர் மற்றும் செயலாளர் அவர்கள் திண்டுக்கல்லில் உள்ள பல்வேறு ஆசிரமங்கள், தொண்டு நிறுவனங்களுக்கு மளிகைப் பொருட்கள், அரிசி மூடைகளை வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு பள்ளிகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஏழை எளியோர்களுக்கு இலவச வேஷ்டி சேலையும் முதியவர்களுக்கு குளிர்கால போர்வைகளும் வழங்கினர்.
Check it out. Check, check, check it out.